வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்னைக்கு பூஜை பொருட்கள்லாம் பளபளப்பாக ஆக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்காமல் எப்படி இஷ்டப்பட்டு தேய்க்கலான்னு தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச சில பூஜை டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு எப்படி பார்த்து வாங்கன்னு கடைக்காரர் எனக்கு சொன்னதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பூஜை பொருட்கள் எண்ணெய் பாத்திரம் உள்ள பிசுக்கு உள்ள விளக்குகள்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் ஹேண்ட் வாஷ் லிக்விடு வந்து ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்க வேண்டாம், சும்மா கையில் மட்டும் வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். சரிங்களா? இது வந்து எந்த பிராண்டடாக இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெய் பிசுக்கு போகிறதுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா பளபளப்பாக்குறதுக்காக நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள்லாம் தேய்க்கக்கூடிய பீதாம்பரி பவுடர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பித்தளை பொருட்களுக்கு பீதாம்பரி பவுடரே பெஸ்ட்டு தாங்க. இதை வந்து நல்லா பளபளப்பாக்குறதுக்காக கூட வந்து சில பொருட்கள் ஆட் பண்ணிக்கிறோம். லெமன் சால்ட் எடுத்திருக்கேன். இது வந்து எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்கும். பார்க்க ஒயிட் சுகர் மாதிரியே இருக்கும். ஒயிட் சுகரையும் இதையும் பக்கத்தில் வச்சா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும். எது சுகர் எது சால்ட்டுனே நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். அப்படி சேமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து லெமன் எடுத்துக்கலாம். லெமன் வந்து நல்லா ஜூஸ் புழிஞ்சு விட்டு மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டாம், இஷ்டப்பட்டே தேய்க்கலாம். அப்படி பல பலன்னு தங்க மாதிரி ஜொலிக்கும், ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம் அதை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து ஸ்க்ரப்பர்லாம் வச்சு தேய்க்கலை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னுடைய குலதெய்வ கலசம். பார்த்தீங்கன்னா உள்ளே எவ்வளோ கருப்பாக இருக்குது, வெளியே எவ்வளோ பழசாக இருக்குது பாருங்கள். இதை ஸ்க்ரப்பரில் சும்மா கையில் தொட்டு தொட்டு அந்த லிக்விடை நான் தடவி விட போகிறேன். உங்கள் கண் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்லா மேஜிக் மாதிரி வந்து அது கலர் சேஞ்ச் ஆகிறத நல்லாவே கண் கூட பார்க்கலாம். இப்படி நம்ம தடவி தடவி விட்டால் போதும். இந்த மெத்தடில் நம்மளுடைய பூஜை பல்லுக்கெல்லாம் விளக்கும் போது நல்ல பளபளப்பாகும். செம்பு பாத்திரங்களாக இருக்கட்டும், பித்தளை பாத்திரங்களாக இருக்கட்டும், நம்ம தேய்க்கும் போது நல்ல பளபளன்னு தங்க மாதிரி ஜொலிக்கும். நான் ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணலை, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெளியில் சும்மா கை தொட்டு தான் தடவி இருக்கேன். அதே மாதிரி என்னோடய பஞ்ச பாத்திரத்தையும் நான் வந்து சும்மா கையாலே தடவி விட்டுக்கிறேன். நான் நிறையா வந்து வீடியோ வந்து பார்த்துருக்கேன், பூஜை பொருட்கள்லாம் எப்படி பளபளப்பாக்கலாம் அப்படின்னு. எனக்கு வந்து அதில் வந்து மன திருப்தியே இல்லை. ஏன்னா பளபளப்பாக ஆகும், அடுத்த நிமிஷமே கருத்து போயிடும். இப்போ நான் வந்து ஸ்க்ரப்பர் வச்சு நான் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். எவ்வளோ பழசாக எவ்வளோ கருப்பாக இருந்தது, எப்படி வந்து நல்லா புத்தம் புதுசாக மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். நம்ம இந்த மெத்தடில் தேய்க்கும் போது நல்லாயிருக்கும், ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொன்று முக்கியமாக கவனிக்கணும். நான் சொன்ன மாதிரி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, பூஜை பொருட்கள்லாம் பளபளப்பாக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. அந்த பளபளப்பு அடுத்த நிமிஷம் வரைக்கும் அது வந்து கண்டினியூ ஆகுமா, கருக்காமல் இருக்குமா, பளபளப்பாக இருக்குமான்னு யாருமே சொன்னதில்லை. இப்போ நான் சொல்கிறேன், இந்த மெத்தடில் தேய்ச்சாலுமே பூஜை பொருட்கள் 1 ஹவரில் கருத்து போயிடும். ஏன்னா பித்தளை பொருட்களோட உப்பு சேரும்போது கண்டிப்பாக கருக்க தான் செய்யும். இன்னும் இந்த புளி, லெமன், உப்பு அப்படி வச்சு தேய்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே நல்லா பளபளப்பாகும். 1 ஹவரில் கருத்து போயிடும். நல்லா கருப்பாகி ரொம்ப பட்டை பழசு மாதிரி ஆயிரும். அதுவும் வந்து நம்ம பித்தளை பொருட்களோட உப்பு சேர்க்கறனால தான் இந்த கருத்து போயிடுது. அதனால் இது வந்து யாருமே சொல்லலை, பளபளப்பாக மட்டும் காட்டுவாங்க, கருத்து போயிருன்னு சொல்லலை. அது நான் கருக்காமல் இருக்க என்ன செய்யலைன்னா, இப்போ நான் சொன்ன மெத்தடில் எல்லாமே நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு பீத்தாம்பரி பவுடரை மட்டும் தொட்டு நம்ம ஒரு இது தேய்ச்சி விட்டால் போதுங்க. 10 நாளானாலும் அந்த பளபளப்பு மாறாது, கருக்காது. பித்தளை பொருட்கள் நல்லா பளபளன்னு இருக்கும். பூஜை பொருட்கள் நம்ம திறக்கும் போது ஃபுல்லுமே. அதுக்கு எதுக்குங்க பீத்தாம்பரி பவுடர் கூட இதெல்லாம் சேர்த்து விளக்கணும், வெறும் பீத்தாம்பரி வச்சே தேய்ச்சே போதுமே அப்படின்னு சொல்லலாம். இல்லை, பீத்தாம்பரி பவுடர் மட்டும் போதாது, நல்லா பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சால்ட்டு லெமன் சேர்த்து தேய்ச்சா தான் நல்லா பளபளப்பாகும். கருக்காமல் இருக்கணும்னா நம்ம வந்து லாஸ்ட்டில் நான் சொன்ன மெத்தடில் எல்லாம் தேய்ச்சிட்டு பீத்தாம்பரி பவுடர் மட்டும் வச்சு நம்ம தேய்ச்சி விட்டு நம்ம கழுவுனா போதும், கருக்கவே கருக்காது. 10 நாளானாலும் அப்படியே பளபளப்பாக இருக்கும். இது வந்து நான் அனுபவித்த உண்மை. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு, கருக்காமல் இருக்கா அப்படின்னு. இப்போ வந்து நம்ம பூஜை பொருட்கள்லாம் இப்படி தான் நான் வந்து கழுவி எடுத்திருக்கேன். பீத்தாம்பரி பவுடர் போட்டு கழுவி எடுத்துட்டேன். பூஜை பொருட்கள்லாம் தானாக வந்து காஞ்சிரட்டுன்னு விடாமல் நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி விடுங்க. ஏன்னா தண்ணி பட்டு அங்கே இங்கே திட்டு திட்டாக வந்து தேங்கி நிற்கும். அதுவே பாதி ஒரு மாதிரி இருக்கும். நம்ம நல்லா தொடச்சி விடும்போது நல்லா பித்தளை பொருட்கள்லாம் நல்லா சைனிங்காக இருக்கும். நான் இந்த மாதிரி என்னுடைய பூஜை பொருட்கள் எல்லாமே நல்லா காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன். இன்னும் பளபளப்பாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் போல் திருநூறு எடுத்து நம்ம துணியில் தொட்டு தொட்டு தேய்ச்சி விட போகிறோம். பூஜை பொருட்கள்லாம் இன்னும் நல்லா வந்து கருக்காமல் நல்லாயிருக்கும், நல்லா மெருகேறி சைனிங்காக இருக்கும். நான் அப்படி வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பூஜை பொருட்கள்லாம் எப்போதும் நான் வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அதில் வந்து சில வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்து தான் வைப்பேன். கொஞ்சம் பன்னீரும் கூடவே சவ்வாதும் சேர்த்து நல்லா குழப்பிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விடுவேன். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம பூஜை ரூமை திறக்கும் போதெல்லாம் நல்லா கம கமன்னு ஒரு வாசனையாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் சேர்த்துக்கிறேன். என்னுடைய குலதெய்வ கலசம் இருக்கு இல்லையா, அதில் வந்து என் அஷ்டலட்சுமிகள் உருவம் வந்து அதில் இருக்கும். அதை நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம பூஜைக்கு வந்து நல்ல சிகப்பு கலர் குங்குமம் யூஸ் பண்ணுங்கள். அதான் நல்லா மங்களகரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா இந்த மெரூன் கலர் குங்குமம்லாம் சேர்த்தோம்னா அதுவே வந்து ஒரு பிளாக்காக பார்க்குறதுக்கே நெகட்டிவாக இருக்கும். வந்து மெரூன் கலர் சேர்க்காதீங்க, நல்லா ரெட் கலர் குங்குமம் சேர்த்துக்குங்க. என்னுடைய குலதெய்வ கலசத்தில் எப்போதும் வெறும் தண்ணீர் மட்டும் நான் ஊற்றி நிரப்ப மாட்டேங்க. அந்த தண்ணீர் கூட சில வாசனை திரவங்கள்லாம் சேர்த்துப்பேன். பன்னீர் சேர்த்துக்குவேன். அது கூடவே வெற்றி வேர் வந்து சேர்த்துக்குவேன். வெற்றி வேர் வந்து நம்ம தெய்வ சக்தி ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகம் இருக்குது. அதனால் வெற்றி வேர் கொஞ்சம், கூடவே கொஞ்சம் சவ்வாது, பச்சை கற்பூரம், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்து நம்ம குலதெய்வம் கலசம் வைக்கும்போது அதிக சக்தியாக இருக்கும். நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டை விட்டு நம்மளை விட்டு எங்கேயுமே போகாமல் நல்லா சக்தியாக நம்ம கூடவே இருப்பாங்க.
இதில் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு மூடியில் பச்சரிசி வச்சு போட்டிருக்கேன். இது மேலே வந்து பார்த்திங்கன்னா மண்ணாலான விளக்கு தான் வைக்க போகிறேன். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டது மண் அகல் விளக்கு தான். நம்ம எவ்வளோ வசதியாக இருந்தாலும் எவ்வளோ காஸ்ட்லியான விளக்கு வச்சுருந்தாலும் பிரச்சனை இல்லை, மண் அகல் விளக்கு வச்சு ஏற்றுங்க நம்ம குலதெய்வத்துக்கு. அதுதான் விசேஷம், நமக்கு நல்ல நன்மைகளும் தரக்கூடியது. அப்புறம் நிறைய பேருக்கு திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றணுமா, எண்ணெய் ஊற்றிட்டு திரி போடணுமா ஒரு டவுட் இருக்கும். திரி போட்டுட்டு தான் எண்ணெய் ஊற்றணும். அதுவும் பஞ்சு திரி வந்து ஒரு திரியாக போடாமல் ரெண்டு திரியாக திரிச்சிட்டு போட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு எப்படி வாங்கணும்னு கடைக்காரர் எனக்கு சொன்னதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த அரும்பு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒத்தப்படையாக இருக்கணும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அரும்பு வந்து லாபம் அப்படின்னு ஆரம்பிக்கணும். லாபம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நட்டம், அடுத்து லாபம் நட்டம், லாபம் நட்டம், லாபம் நட்டம், லாபம் நட்டம், லாபம் நட்டம், லாபம் நட்டம், லாபம் அப்படின்னு முடியணும். நம்ம ஆரம்பத்தில் லாபம்னு ஆரம்பித்து லாஸ்ட்டில் லாபம்னு முடியணும். இது தான் நல்ல விளக்கு. ஆரம்பத்தில் லாபம்னு ஆரம்பித்து கடைசியில் நட்டம் முடிஞ்சிச்சுன்னா அந்த விளக்கு வாங்காதே தயவு செய்து. இது எனக்கு கடைக்காரர் சொன்னது. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய விளக்குக்கு வந்து ரெண்டு அரும்பு சைடும் ஒரு ஆர்ச் மாதிரி வந்து நல்லா மஞ்சள் தடவிக்குவேன். அங்கங்கே நான் மஞ்சள் குங்குமம் வைக்காமல் இந்த ஆர்ச் மாதிரி நல்லா மஞ்சள் தடவி அங்கங்கே குங்குமம் வைக்கும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக மங்களகரமாக இருக்கும். அந்த விளக்குக்கே தனி அழகு கிடைக்குங்க. அடுத்து வந்து நம்ம காமாட்சி அம்மன் இருக்காங்களா, அவங்களுக்கு நெஞ்சு பகுதியில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஏன்னா அங்கே அவங்களோட மாங்கல்யம் இருக்குது. சாமி சிலைகளாக இருக்கட்டும், ஃபோட்டோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி விளக்கில் அம்மன் உருவம் இருந்தால் கண்டிப்பாக அந்த நெஞ்சு பகுதியில் மஞ்சள் குங்குமம் வைங்க. ஏன்னா அவங்களுக்கு மாங்கல்யம் இருக்குது. இப்போ விளக்கு பார்த்திங்களா எவ்வளோ மங்களகரமாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என்னுடைய விளக்குக்கு நான் இப்படி தான் எப்போதுமே மஞ்சள் குங்குமம் வைப்பேன். அடுத்து விளக்கை வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு கொஞ்சம் பச்சரிசி நிரப்பி அதில் 5 ரூபா காயின் வச்சு அது மேலே தான் நம்ம விளக்கு எடுத்து வைக்கணும். இதுதான் வந்து முறை. இது மேலே விளக்கு வச்சுக்கலாம். இப்போ விளக்குக்கு நம்ம பூ வைக்கணும். இதில் வந்து நம்ம வெறும் தான் பூ வைக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறேன், லப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு நான் மேலே வந்து போட்டு விட்டுக்கிறேன். இன்னும் ஒரு சுற்று கூட நமக்கு டைட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இது மேலே வந்து நம்ம செவ்வந்தி பூ, ரோஸா எதுவாக இருந்தாலும் சரி அப்படி சொருகி வைக்கும்போது அழகாக நின்றுக்கும். பார்க்குறதுக்கு விளக்கும் நல்லாயிருக்கும். விளக்குக்கு நம்ம பூ வச்ச மாதிரியும் இருக்கும். இப்படி தான் வந்து நான் எல்லாமே மெயின்டைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய பூஜை அறையில் அழகாக விளக்கெல்லாம் எடுத்து வச்சு விளக்கு ஏற்றிக்கிறேன். அந்த தீப ஒளியில் விளக்கு புல்லுமே எவ்வளோ தக தகன்னு தங்க மாதிரி ஜொலிக்குது தெரியுமா? மனசுக்கே அவ்வளோ திருப்தியாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும் விளக்கு விளக்குறதுனாவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போலாம் வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்குது. ரொம்ப ஜாலியாக வந்து விளக்கெல்லாம் விளக்குறேன். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் விளக்கெல்லாம் விளக்கிட்டு வெறும் பீத்தாம்பரி பவுடர் வச்சு ஒரு தேய்ச்சி விட்ருங்க. இது 10 நாள் ஆனாலும் இந்த பூஜை பொருட்கள் இதே மாதிரி பளபளப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.